ஹலோ கிட்ஸ், நம்ம வந்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் கலைச்சொல் அறிவோம். அதாவது இங்கிலீஷில் வந்து அவங்க கொடுத்துருவாங்க, அதுக்கு தமிழ் வார்த்தை என்னன்ற மாதிரி நம்மக்கிட்ட கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இப்போ கிளாக் வைஸ் வலஞ்சுழி. கிளாக்னா என்னது? ஒன்று இப்படி தானே கடிகாரம் சுற்றிக்கிட்டு வரோம். ஸோ கிளாக் வைஸ் வலஞ்சுழி, வலது பக்கமாக சுற்றுறனால வலஞ்சுழி. ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா இடது பக்கமாக, அதாவது கடிகாரம் சுற்றுறதுக்கு ஆப்போசிட் சைடு தான் இடஞ்சுழி. ஸோ ஆன்டி கிளாக் வைஸ் அப்படின்னா இடஞ்சுழி. இணையம் இன்டர்நெட், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் என்ஜின், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், முகநூல் ஃபேஸ்புக், செயலி ஆப், புலனம் வாட்ஸ்அப், மின்னஞ்சல் இமெயில். ஸோ இது எல்லாமே இதில் ஒன்றோ ரெண்டோ வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதை தெளிவாக படிச்சுட்டு போங்க. ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப ஈஸி.